திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மணிவாசக பெருமான் அருளிய திருப்பள்ளி எழுச்சியில் ஐந்தாவது பாடல். இது பாடலை பூதங்கள் தோறும் நின்றாய் அப்படின்னு தொடங்குறாரு. மற்ற பாடல்களில் இயற்கை வர்ணனையை பற்றி சொல்லியிருப்பார். இந்த பாடலில் அப்படி இல்லை. இறைவனுக்கு பணியாற்றக்கூடிய அடியவர்கள் அவன் இறைவன் வருகையை விருப்பத்தோடு எதிர்நோக்கி நிற்கிறாங்க. அவங்க இறைவன் வந்து தங்களுடைய குற்றங்களை எல்லாம் களைந்து தங்களுக்கு அருள் புரியணும் அப்படின்னு விண்ணப்பிக்க முறையில் இந்த பாடல் இருக்குது. திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அரியாய் எம்பெருமான் அப்படின்லாம் அழைக்கிறாரு. இது திருப்பெருந்துறை நீர்வளமும் நிலவளமும் நிறைந்து இருக்கக்கூடியதுனால சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா அப்படின்னா அந்த நீர் பொருந்திய வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறை நம்ம உயிர்களுக்கு பிறவிக்கு ஆட்பட்ட உயிர்களின் வெப்பம் நீக்கக்கூடியவனாக அங்கே இருக்கக்கூடிய இறைவன் இருக்கார் அப்படிங்கிறதையும், அவன் அன்பருக்கு எளியவனாகவும் அல்லாதவர்களுக்கு அரியவனாகவும் இருக்கான். அதனால் சிந்தனைக்கும் அரியாய் அப்படின்னு எடுத்து சொல்லி அவன் எங்கே இருக்கான் அப்படின்னா, பூதங்கள் தோறும் நின்றாய் எனினல்லால் போக்கிலன் வரவிலன் என நினை புலவோர் கீதங்கள் பாடுதல் அல்லால் கேட்டறியோம் முனை கண்டறிவாரே அப்படின்னு இந்த பூதங்கள், இந்த ஐம்பூதங்களாக நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒவ்வொரு பொருளையும் அவன் இருக்கான். போக்கிலன் வரவிலன் என நினை புலவோர் அப்படின்னு காமிக்கும்போது இறைவன் போக்கும் வரவும் இல்லாத புண்ணியன் அப்படின்னு மணிவாசக பெருமான் சொல்லுவார். பிறப்பும் இறப்பும் இல்லாதார்னு அப்பர் பெருமான் காமிப்பார். அதே மாதிரி இறைவனுக்கு பிறப்பு இறப்பு இல்லை அப்படிங்கிறது சொல்லப்படுது. அது பிறவா யாக்கை பெரியோன் அப்படின்னு மணிவாசகன் சொல்லுவார். நம்ம திருவெம்பாவையிலே ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதி போக்கும் வரவுமற்ற புண்ணியன் அப்படின்லாம் சிவபெருமானை பற்றி நம்ம பார்க்கலாம். அங்கே இருக்கக்கூடிய அந்த பிறப்பும் இறப்பும் இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த இறைவனை புலவர்கள்லாம் இசை மிகுந்த பாடல்களால் பாடுறாங்க. அப்படி பாடினாங்க, அவங்க பார்த்தாங்களா? அவங்க இறைவனை பார்த்தவங்கள பற்றி கேட்டு அறிஞ்சாங்களா அப்படின்னா அதை யாரும் இறைவனை கண்டதும் இல்லாத கேட்டு உணர்ந்ததும் இல்லை. அப்படி கேட்டவங்கள பற்றி யாரும் மேற்கொண்டு அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிட்டும் கிடையாது. ஆனாலும் சிவபெருமான் தன்னால் கண் முன்னால் வந்து தோன்றணும் அப்படின்னு சொல்லி இந்த அடியவர்கள்லாம் விரும்புகிறாங்க.
அதனால சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அரியாய் அப்படின்னு சொல்லி நீ எங்கள் கண் முன்னால் வந்து நிற்கணும். அப்படி நிற்கிறதோடு இல்லாமல் எங்களுடைய குற்றங்கள் ஏதங்களை அறுத்து எம்மை ஆண்டருள் புரியணும் அப்படின்னு இந்த உலக உயிர்கள் உள்ள குற்றங்களாக இருக்கக்கூடியது ஆணவம், கன்மம், மாயை அப்படின்னு இந்த மும்மலங்கள் நீக்கணும் அப்படின்னா அது இறைவன் ஒருவனால் மட்டுமே முடியும், மற்ற யாராலையும் முடியாத செயல் அப்படின்னு இந்த இறைவனை வேண்டும்போது அவன் நம்முடைய குற்றங்கள் அனைத்தையும் களைந்து அடிமை கொண்டு ஆதரிக்க வேண்டும் அப்படின்னு விண்ணப்பித்து பள்ளி எழுந்தருளாய் அப்படின்னு சொல்லி பாடி முடிக்கிறாரு. பாடல்: பூதங்கள் தோறு நின்றாய் எனி நல்லால் போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோ முனை கண்டறிவாரை சீதங்கள் வயல் திரு பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்தெம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம்.